It's about சினிமாவில் எந்த எப்படிலாம் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையிலேருந்தே சோஷியல் மீடியாவில் வந்து JayamRavi, அதாவது RaviMohan அவர்கள் இன்றைக்கி ஒரு கல்யாணத்தில் வந்து கலந்துக்கிட்ட போது தன்னோட ஃப்ரெண்டான Kenisha கூட வந்து வந்திருந்தார். அந்த ஒரு விஷயம் பற்றி அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டு இருந்தது. இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி JayamRavi அவர்களுடைய ஒய்ஃபான Aarthi Ravi அவர்கள் ஒரு அஃபீஷியலாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் பார்க்கும்போது இன்னும் செம ஷாக்கிங்காக இருக்குது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் அப்படியே வந்து படித்து காட்டிடுறேன். ஸோ நான் இப்போ என் மௌனத்தை நான் கலைக்கிறேன், என் குழந்தைகளுக்காக நான் கலைக்கிறேன். ஸோ கடந்த ஒரு வருஷமாக வந்து நான் மௌனமாக இருந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட்டு ஒரு விரதம் மாதிரி வந்து இருந்தேன், நான் பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. நான் பேசக்கூடாது அப்படின்ற காரணம் வந்து நான் வந்து ஸ்ட்ராங்காக இல்லை அப்படிங்கிறதுக்காக கிடையாது. என் பேச்சை விட என் குழந்தைகளோட அமைதி தான் முக்கியம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த ஒரு விரதம் வந்து இருந்தேன். என் மீது எவ்வளவோ குற்றச்சாட்டுகள் இஷ்டத்துக்கு பேசினாங்க, எல்லாத்தையும் வந்து மௌனமாக வந்து தாங்கிக்கிட்டேன். என் பக்கம் உண்மையும் நியாயமும் இருந்தும் நான் பேசாமல் இருந்ததுக்கான காரணம், என் குழந்தைகளுக்கு தாய் தந்தை இவங்க ரெண்டு பேரில் யாரை சூஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து கூட வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை பேசாமல் இருந்தேன். இன்றைக்கி உலகம் கூர்ந்து பார்க்கும் காட்சிகளும் நாடகங்களும் வேறு, நடந்த உண்மை என்பது முற்றிலும் வேறு. எங்கள் விவாகரத்து வழக்கு இன்னும் சட்டப்பூர்வமாக சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் 18 வருஷங்களாக நான் காதலுடனும் நம்பிக்கையுடனும் கைகோர்த்து நடந்த ஒரு மனிதன் என் கைகளை மட்டும் விடாமல் அவரோட பொறுப்புகளையும் வந்து கை நழுவி சென்றிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. பல மாதங்களாக அந்த குழந்தைகளின் பொறுப்பையும் என் தோளில் வந்து நான் சுமந்துக்கிட்டு இருக்கேன். யாருக்குமே உங்களுக்கு தெரியாது அந்த குழந்தைகள் சிந்தும் கண்ணீரை நான் என் கைகளில் நான் வந்து தொடச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறது. இன்றைக்கி அவர் புதிதாக முளைத்தவர்களுடன் புதிய ஒரு உறவை உருவாக்கி கொண்டதால் பழைய உறவு எப்போதும் வெறும் செங்கல் சுவர் போல அவருக்கு காட்சியளிக்கிறது. என் குழந்தைகளுக்கு அன்பும் அக்கறையும் கொடுப்பேன் என்ற அவரோட வாக்குறுதி பறந்துடுச்சு. ஆனால் இன்றைக்கும் என்ன தான் பணத்தாசை பிடிச்சவள் அப்படின்னு சொல்லி அவர் சித்தரிச்சிட்ருக்காரு. அது உண்மை, அது மட்டும் உண்மை என்றால் இப்போது நான் அனைத்தையும் இழந்து வந்து இப்போ நான் நின்றுட்டுருக்கேன். நான் எப்போவோ அந்த மாதிரி நான் ஒரு பொண்ணாக இருந்திருந்தால் எப்போவோ வந்து நான் சுயநலத்தோடு வந்து என் பாதுகாப்பை வந்து நான் கவனிச்சிருப்பேன். ஆனால் நான் கணக்கு போட்டு வாழ்க்கையை வாழ்கிறத விட ஒரு லவ் தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு காதலுடன் நான் வந்து முடிவெடுத்து வாழ்ந்தேன். ஆனால் அது இப்போ என்னை இங்கே வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. இன்றைக்கும் அந்த காதலுக்காக நான் வருத்தப்படலை. ஆனால் அதை பலவீனமாக அவங்க யூஸ் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிறத எனக்கு தாங்கவே முடியல. இன்றைக்கி என் பசங்களுக்கு வந்து 10-14 வயசு ஆகுது. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பொருளாதார ரீதியான ஒரு பாதுகாப்பும் உறுதியும் வந்து ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நடந்து கொண்டு இருக்கும் சட்ட விவகாரங்கள் வந்து அவங்களுக்கு புரியாமல் புரிந்து கொள்ளும் பக்குவம் வந்து அவங்களுக்கு வந்து இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவங்க கைவிட்டதன் வலி வந்து இன்னும் அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். எத்தனையோ டைம் கால் பண்ணி எடுக்காமல், எத்தனையோ சந்திப்புகளை வந்து நீங்கள் ரிஜெக்ட் பண்ணியிருக்கீங்க. போலித்தனமாக வாக்குறுதிகள் கொடுத்து அதை காயங்களாக வந்து எங்கள் நெஞ்சில் வந்து பதிய வச்சுட்டு போயிருக்கீங்க. இன்று நான் உங்கள் ஒரு மனைவியாகவோ இல்லை ஒரு குற்றச்சாட்டுகளை எடுத்துகிட்டு வந்து ஒரு பெண்ணாகவோ வந்து நான் பேசலை. என் குழந்தைகளோட நலனை வந்து மைண்டில் வச்சு தான் வந்து ஒரு தாயாக வந்து நான் இதை வந்து குரல் எழுப்புறேன். நான் இதை செய்ய தவறினா அவங்கள இப்போ நானும் விட்ட மாதிரி வந்து ஆகிடும். இன்னைக்கு உங்களோட நிலையை வந்து நீங்கள் உயர்த்திக்கலாம், உங்கள் பேரை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஆனால் உண்மையை யாருமே மாற்ற முடியாது. அப்பா அப்படிங்கிறது ஒரு உறவு மட்டும் இல்லாத ஒரு உயர்ந்த பொறுப்பு. இன்றைக்கி நீங்கள் வாழ்க்கையில் யாரோ குறுக்க வந்தவர்களால் என் குழந்தைகளோட மன ஆரோக்கியம் எல்லாமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. எல்லாமே எங்களோட கண்ணீராக வந்து வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ என் வார்த்தைகளில் நீங்கள் தவிர்க்கலாம், ஆனால் அந்த எதிரொலிக்கு நீங்கள் செவிசாய்த்து தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. எங்களை உற்று பார்ப்பவர்களுக்கும் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிற ஒரு விஷயம், இன்ஸ்டாகிராமில் வந்து என்னோடய பேர் வந்து ஆர்த்தி ரவி அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ அது அப்படி தான் இருக்கும், என் பேர் அதுதான். சட்டப்பூர்வமாக இன்னும் எங்களோட டிவோர்ஸ் விஷயம் போயிட்டு தான் இருக்குது. ஸோ அது முடியும் வரையும் அந்த பேரில் வந்து நீடிக்கும். அதே மாதிரி ஊடகத்துக்கு மீடியாவுக்கு நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, முன்னாள் மனைவின்னு நீங்கள் மென்ஷன் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அந்த முடிவை அப்படி மென்ஷன் பண்ணாதீங்க. ஸோ இன்னும் முடிவு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அது வரையும் அமைதி காப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. ஸோ நான் இதை வந்து பழி வாங்குறதுக்காகவோ இல்லை பரபரப்புக்காகவோ வந்து நான் பேசலை. இதை என் குழந்தைகளோட ஃப்யூச்சருக்காக தான் நான் இதை வந்து பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கும் உங்களை வந்து அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்ருக்கேன். அந்த இரண்டு மகன்களோட கண்ணீரை, கதறலை, கசப்பான அனுபவங்களை மறைத்து கொண்டு மேலும் மேலும் உயர்ந்து எழுந்துகிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஷேர் பண்ணியிருக்க ஒரு விஷயம். ஸோ உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னே தெரியல, எல்லாமே ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.